எல்லாரும் பரவலாக கேட்குற ஒரு விஷயம், நிறைய ஃபோன் கால்ஸ் எதுக்கு எனக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஆனால் இப்போ இந்த மந்திரங்கள்லாம் எழுத சொல்கிறீங்க. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் 18 முறை எழுதுங்கள். ஓம் ஸ்ரீ சாய் மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம் தினமும் 18 முறை எழுதுங்கள். ஓம் சாய்ராம் 108 முறை எழுதுங்கள். இப்படி நீங்கள் சொல்லிடுறீங்கன்னா நாங்களும் நோட்டு நோட்டாக எழுதிட்டே வரோம். நிறைய நோட்டு சேர்ந்துருது. அதெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுறது? எங்கேயாவது ஆலயத்தில் கொண்டு போய் கொடுத்துடலாமா? என்ன பண்ணலாம்? நீங்கள் எழுதுறீங்க இல்லையா நோட்டு, அது எல்லாத்தையும் பத்திரமா சுவாமி ரூம்லேயே வைக்கணும். நீங்கள் அடிக்கிட்டே வாங்க சுவாமி ரூமில். எதற்காக சுவாமி ரூமில் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, நம்ம எழுதுறதெல்லாம் சாய்ராமுடைய நாமங்கள் எல்லாமே. அந்த நாமம் சொல்ல சொல்ல, நாமம் எழுத எழுத நமக்கு அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கிறது. அந்த நாமங்கள் நம்முடன் இருக்கும்போது நமக்கு பாதுகாப்பாக இருக்கும், நமக்கு ரட்சையாக இருக்கும், நம் குடும்பத்திற்கு பாதுகாப்பாக இருக்கும். அதனால் நம்ம எழுதுகிற நோட்டு புத்தகங்கள், பேப்பர் எல்லாத்தையும் சுவாமி ரூமில் வரிசையாக அடுக்கி வைங்க. முடிஞ்சால் டெய்லி ஒரு தீபாராதனை பண்ணுங்கள் அதுக்கு, இல்லை வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது தீபாராதனை பண்ணுங்கள். ஏன்னா அதில் எல்லாத்துலேயும் சாய்ராம் வாழ்ந்து கொண்டிருப்பார் இல்லையா? அதனால் நான் தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறேன், எல்லோரும் புரிஞ்சுக்குங்க. நாம் எழுதுகின்ற நோட்டு புத்தகங்களை நம்முடைய பூஜை அறையிலேயே வைத்து பாதுகாப்பாக வையுங்கள். அது நம்மை பாதுகாக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை சத்தியம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.